உரிமை பிரச்சனை மீட்டெடுத்த ஒப்பற்ற தலைவி சிங்கநகர் தலைவி புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஆசி நம்முடைய மூன்று தம்பிகளுக்கு இருக்கிறது. அதே போல நம்முடைய பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, பொதுச் செயலாளர் அறிவிச்சு ஆசி தெரிவிச்சிட்டார். ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடிய மூன்று நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்கள், அத்தனை நிர்வாகிகள், பொதுமக்கள் எல்லாத்துடைய ஆசியும் இருக்குது. ஆகவே வெற்றி பெறுவது நம்ம தான். களத்துல யாருக்கும் பொதுமக்களுக்கு யாருக்கும் எந்த சந்தேகம் வேண்டாம். நம்ம தான் 3 பேர் எம்பி ஆகி நாடாளுமன்றம் செல்வது உறுதி. களத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் நமக்கு ஒரு துருசு, அவங்கெல்லாம் பக்கத்திலே வர முடியாது. சும்மா பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போட்டுட்டு ரொம்ப பெரிய ஆளை காமிச்சாலாம் ஆகாது. நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துங்க, தொகுதியை எடுத்துங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 3 தொகுதிக்கு உட்பட்ட இங்க யார் திட்டங்கள் கொடுத்தாங்க? சரி, இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அங்க நிற்கிறது போற பெரிய ஜாம்பவான் தான், மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு ஆர் ராசா அவர் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும். சரி, இன்றைக்கு மத்திய அமைச்சர் முருகன் நிற்கிறார். நம்முடைய வேட்பாளர் சாதாரண வேட்பாளர் தான், அது அதிமுக. அதிமுக சாதாரண இங்க இருக்கிறவங்க இங்க வருவாங்க, அப்படிதானே? அப்படி சாதாரண வேட்பாளர் அருமை தம்பி தான். அவங்க மோத போற வெற்றி பெறுவது உறுதி. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக வலுவான கட்சி, அதிக திட்டங்கள் கட்சி, உறுதியாக வெற்றி பெறுவது உறுதி. ஆகவே கவலை இல்லை. அருமை தம்பி கண்டிப்பாக எம்பி ஆயிடுவார், நாடாளுமன்றத்துக்கு போவார். உட்கார்ந்து. அதே போல கோவை நாடாளுமன்றம், கோவை நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு அருமை தம்பி ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். ஏற்று போட்டி போடுற யாரு? கணபதி ராஜ்குமார். ஏங்க அன்றைக்கு போட்டி நமக்கு யாரு அத்தனை பார்க்கணும், அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு மூணாவது போய்க்கலாங்க. போட்டி பத்தி போவோம். இப்போ யாரு கணபதி ராஜ்குமார்? கணபதி ராஜ்குமார் யாரு? நம்ம புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு மேயருக்கு வாய்ப்பு கொடுத்து, மாவட்ட செயலருக்கு வாய்ப்பு கொடுத்து, அதுக்கு மேல சேமா வேலுச்சாமி இருக்கும்போது மண்டல தலைவராக அம்மா இருக்கும்போது வாய்ப்பு கொடுத்து, அதுக்கு மேல மாணவர்கள் இப்படி பல்வேறு வாய்ப்புகள் கொடுத்து இந்த கட்சி அடையாளம் காமிச்சு, இந்த கட்சி அடையாளம் காமிச்சு இன்றைக்கு இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு திமுக போய் சேர்ந்தாங்க. திமுக வந்து திமுக கோயம்புத்தூர் ஆளே இல்லை போல இருக்கு, அதான் சூழ்நிலை போல இருக்குல்ல.
வேட்பாளர்கள் தகுதி யாருக்குமே இல்லையான்னு தெரியலாங்க, இல்ல போட்டு திமுக. ஆகவே இன்னைக்கு நம்முடைய தொண்டர்கள் இன்றைக்கு விட்டுருவாங்களா? அதிகமா வெறியோட வேலை செய்வாங்க. இத்தனை வாய்ப்பு சரி, அது கரெக்ட். அவர் வந்து நம்ம ராமச்சந்திரன் கூட பக்கத்துல வர முடியுமா? ஆகவே ஒரு கொள்கை இல்லாத, அதே விசுவாசம் இல்லாத. ஆகவே இன்னைக்கு திமுக அதிமுக போட்டி, அதுல வேட்பாளர் அங்க ஒண்ணு இல்ல, டம்மி இல்லையா? இதான் சொல்ல. சரி, அடுத்தது எடுத்துங்க, யாரு? இன்னைக்கு அண்ணாமலை நிற்கிறார். அண்ணாமலை அவரு கரூர்ல ஏன் நிக்கல? கரூர்ல போனவர் நின்னார், நம்ம கூட்டணியில் நின்னாரு. இன்னைக்கு கரூர்ல நிற்கிறார், கோயம்புத்தூர் நிற்கிறார். கரூர் சொந்த கோயம்புத்தூர் நிற்கிறார். சரி, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியா அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வேற மாதிரி ஒரு சூழ்நிலை போட்டி திமுக அதிமுக தான். அதெல்லாம் மாட்டுக்கிறதுல எல்லாம் நல்லா விவரமானவங்களுக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும் என்ன பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அவங்களுக்கு? 4% ஓட்டு இருக்கு. சரி, இன்னும் அவங்க வந்து இன்னைக்கு அந்த அவங்க கூட சேர்ந்த கூட்டணி கட்சி இங்க யாராவது இருக்காங்களா? அந்த கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கு பாமக இங்க ஓட்டு இருக்குதா? ஓட்டு இருக்குதா? கம்யூனிஸ்ட் கட்சி இங்க இருக்குதா? இருக்குதா? காங்கிரஸ் கட்சி சொல்லுங்க. ஆகவே அவங்க ஒரு பொருள் திமுக இருக்கக்கூடிய அந்த கட்சி கூட்டணி கட்சியும் இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாமகவும் இல்ல, இது வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. ஆகவே இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் கூட்டணி நம்ம எடுக்கக்கூடாது. கூட்டணி எப்படின்னு தெரியும். ஆனால் இன்றைக்கு பாமக இல்லை. சரி, அவங்க இருக்கிற ஆனா ஜி.கே. வாசன் கட்சி இங்க இருக்கா? சரி, அடுத்து யார் கூட்டணி? சரத்குமார். சரி, அதுக்கே வர சொல்லுங்க. ஆகவே இன்றைக்கு அந்த கட்சி நான் என்ன சொன்னேன்? 4%. சரி, நீங்க என்ன நீங்க சொல்ற மாதிரியே அவங்க வந்து பயங்கரமா வளர்ந்துட்டாங்க. எவ்வளவு? சரி, இன்னும் போட்டுங்க, ஒரு 5% போட்டுங்க, போட்டுங்க, ஒரு 6% போட்டுங்க, 10% இல்லையா? 10% ஓட்டு வாங்கினா ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? அண்ணா திமுக எப்பேற்பட்ட கட்சி? எப்பேற்பட்ட கட்சி? அண்ணா திமுக உலகத்திலே 7வது கட்சி, இந்தியாவுல பெரிய கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 17 லட்சம் உறுப்பினர்களை உருவாக்குறாங்க. புரட்சி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்களை உருவாக்குறாங்க. எடப்பாடி அவர்கள் 8 கோடி உறுப்பினர்களை உருவாக்கி காமிச்சிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட 33-34% உள்ள பெரிய கட்சி நமக்கு வந்தா திமுக, மற்ற கட்சி எல்லாம் நம்ம பெரிய கட்சிங்க. நம்முடைய தொண்டர்கள் பல நம்ம அதிகம். இது போல் மக்கள் நம்ம இருக்காங்க. கரெக்டா? தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. இதுதான் தேர்தல் கணக்கு. சும்மா வாட்ஸ்அப்ல மீடியால போட்டுவிட்டு பெரிய அப்படி தலைவர் அப்படிலாம் காமிக்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஃபீல்டு அப்படித்தான். இதானே பூரா மூத்த தலைவர்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் தெரியும், நிறைய தேர்தல் கொஞ்சம். இதுதானுங்க நமக்கு திமுக அதிமுக போட்டி. ஆகவே யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு ராமச்சந்திரனுடைய வெற்றி உறுதி. நாடாளுமன்ற சரி, அடுத்து பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில இன்றைக்கு வெற்றி வேட்பாளராக கார்த்திக் அப்புசாமி. இன்னைக்கு கார்த்திக் பொறுத்தளவுக்கு அவங்க வீட்டில் சேர்மனா இருக்காங்க. நல்ல அமைதியா எல்லாத்தையும் கட்சியில அன்பா படக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளர். சரி, எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் எல்லாத்துக்கும் தெரியும், உங்க அப்பா தெரியும். திமுக போட்ட வேட்பாளர் யாருன்னு இதுவரைக்கும் தெரியல அவங்களுக்கு. சரி, அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா நேரத்திலும் பொள்ளாச்சியில 2006 யார் ஜெயிச்சா? அப்போ நான் மாவட்ட செயலர், ஜெயராமன் மாநில பொறுப்பு, குடும்ப ராதாகிருஷ்ணன் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க வேலையா பணியாற்றுறது. 2006 நாடாளுமன்ற தேர்தலில் அப்ப நான் இங்கேயும் கோயம்புத்தூர் பொறுப்பாளர், அதே போல சேமான் நாயகர் இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயும் பார்த்தோம். எனக்கு சூலூர் தொகுதி வரும். அப்போ ரெண்டு பேரும் பார்த்தோம். அப்போ இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி நின்றுச்சு, அப்படி இருந்தாங்க கம்யூனிஸ்ட் கட்சி நின்றுச்சு. அதே போல இன்னைக்கு அப்ப யார் வெற்றி பெற்றா? கோயம்புத்தூர் நம்ம ஜெயிச்சோம், கம்யூனிஸ்ட் ஜெயிக்க வச்சோம். 2000 எதிர்கட்சியா இருக்கும். 2009 பொள்ளாச்சி நம்ம ஜெயிச்சோம் இல்லையா? சரி, அதுக்கப்புறம் 14 மகேந்திரன் வெற்றி. மகேந்திரன் ஒரு எம்பிலேயே வந்து மகேந்திரன் மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாது, பெருமைக்காக சொல்றேன். நீ பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ரோடு இருக்குன்னா இன்னைக்கு எப்பவுமே மகேந்திரன் பேர் சொல்லுவோம். இப்படி நிறைய நிறைய பணி நிறைய இன்னைக்கு தொட்டாம் தொகுதியில மகேந்திரன் பேர் சொல்லுவாங்க, வால்பாறை போனா எங்க போனாலும் சொல்லுவாங்க, அப்படி ஒரு எம்பி. ஆகவே எது சொல்றேன்னா, நம்ம கட்சியில எம்பியாவோ எம்எல்ஏவோ அமைச்சராகவோ ஒரு வார்டு கவுன்சிலரோ சேர்மனா இருந்தா மக்களுக்காக பணியாற்றுவாங்க. திமுக ஒரு கவுன்சிலர் நீங்க இப்ப பார்க்க முடியுமா? ஜெயிச்சிருக்காங்கல்ல. திமுக உள்ளாட்சி தேர்தலில் ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சாங்கல்ல, நேர்மை ஜெயிக்கல, ஃப்ராடு பண்ணி. நம்ம மேயர் வந்திருப்பான், நம்ம சேர்மன் வந்திருப்பான், எல்லாம் கவுன்சிலர் இருப்பான், ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சாங்க. இங்க மட்டுமல்ல, எல்லா உள்ளாட்சியிலும் ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சாங்க.
இன்னைக்கு யாராவது வர்றாங்களா மக்கள் கேட்கறதுக்கு? சென்னையில மலையாளம் யாராவது ஒரு கவுன்சிலர் இருந்தாங்களா? நம்மள எல்லாரும் அமைச்சராக இருந்தாலும் எம்பியா இருந்தாலும் எம்எல்ஏவா இருந்தாலும் ஒரு வார்டு கவுன்சிலரா இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பொள்ளாச்சி தொகுதி உறுதியான வெற்றி. அவர் எம்பி ஆகிட்டார், ஒன்று மாற்றுக்க. ஆகவே இங்க இருக்கக்கூடிய 3 வேட்பாளர் இந்த வெற்றி உறுதி. இந்த வெற்றி யார் கையில் இருக்குது? வெற்றி பெற வைக்கிறது அதிமுக தொண்டர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். எப்பவுமே அதிமுக கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கும். கூட்டணி பாதுகாக்கக்கூடிய ஒரே கட்சி, தர்மப்படி நடக்கக்கூடிய கட்சி அதிமுக. கூட்டணிக்குள்ள இருந்து குழப்பத்தை பண்ணி எல்லாம் பண்றது யாரு? திமுக. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கட்சியில் கூட்டணி வச்சுதான் ஒவ்வொரு கட்சியா வளர்ந்தாங்க. இங்க தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சி வளர்ந்துதான் இங்க பாட்டாளி கட்சிக்கு அம்மா தான் 98ல 5 சீட் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்தாங்க. மதிமுக அங்கீகாரம் கொடுத்தாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க இங்க தமிழ்நாட்டில். ஆகவே இன்னும் சொல்ல போனா மற்ற எல்லா கட்சிக்கும் இன்னைக்கு புதிய தமிழக அங்கதான் ஆனாங்க. தேமுதிக நம்ம கூட்டணி கட்சியில எதிர்கட்சியில தான் வந்தாரு நம்முடைய கேப்டன் அவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னைக்கு மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் ஆனாரு, மனிதநேய ஜனதா கட்சி அன்சாரி எம்எல்ஏ, எல்லாம் நம்முடைய 90% நம்மகிட்ட இருந்துதான் நம்ம முறைப்படி ஜனநாயகப்படி தர்மப்படி வேலை செய்வோம். அதே போல நம்ம கிட்ட இருக்கிற கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களும் ஜனநாயகப்படி வேலை செய்வாங்க. அதிமுக தொண்டர்கள் எப்ப கூட்டணி இணக்கமா இருப்பாங்க. ஏன்னா எங்களுடைய தொண்டர்கள் அதிமுக தர்மப்படி நடந்து கொள்வார்கள், தொண்டர்கள் நியாயப்படி நடப்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம விட்டு போனவங்க எல்லாம் பதவிக்கு வந்தாங்க. நம்முடைய தொண்டர்கள் நினைத்தால் எதையும் மாற்றி காமிப்பாங்க. அதுவும் நம்முடைய மாவட்டம் எப்பவுமே சரித்திரம் ரெக்கார்டு பிரேக் பண்ணிருக்கிறோம் எல்லாத்துலயுமே. 2000.